கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அளவில்லா கிருபையும் இரக்கங்களும் உங்களுக்கு உண்டாயிருப்பதாக.
என் தேவன் தம்முடைய ஐசுவரியத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
நம் ஒவ்வொருவருக்கும் முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது உலகத்தின் ஐஸ்வர்யமும் தேவனுடைய ஐஸ்வர்யமும். உலக மக்களுக்கு தெரிந்ததும் அவர்கள் தேடுவதும் அவர்கள் உழைப்பதும் பிழைப்பதும் எதற்கென்றால் உலகத்தின் ஐஸ்வர்யத்திற்காகவே. ஆனால் கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கோ அவர்கள் தேட வேண்டியதோ வாஞ்சித்து வாழ வேண்டியதோ அவர்களுக்கு கொடுக்கப்படுவதோ தேவனுடைய ஐஸ்வர்யம், உலக ஐஸ்வர்யமே அல்ல. ஏனென்றால் தேவனுடைய ஐஸ்வர்யத்தை குறித்து வேத வசனங்கள் என்ன கூறுகிறது? அது தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யம். அவருடைய மகிமையை நாம் அறிந்து கொள்வதற்கான பெற்றுக்கொள்வதற்கான ஐஸ்வர்யமாகும். அவருடைய அறிவுக்கெட்டா அன்பை அறிந்து கொள்ளும் கிருபையின் ஐஸ்வர்யம் அது. அறிவுக்கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ளும் மகிமையினுடைய ஐஸ்வர்யம் அது. உலகத்தின் ஐஸ்வர்யம் அதே சமயத்தில் என்ன என்று வேத வசனம் கூறுகிறது. அது வெறுமையாய் போய்விடுவது, ஐயோ என்று முடிவது, ஆறுதல் அளிக்காதது. தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை கடினமாக்கி தடையாக்கி போடுவது. அதை விரும்புவதே சோதனையிலும் கண்ணியிலும் கேட்டில் அழிவில் அமிழ்த்துகிற மதிகேடு பலவித இச்சைகளினாலும் விழ வைப்பதே அதன் முடிவு. நிர்பந்தங்களின் நிமித்தம் அலறி வரும் அழுகைக்கு வழி நடத்துவது, வஸ்திரங்களை பொட்டரித்து போக செய்வது. இதிலே உண்மை நிலை, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்கள் எப்பொழுதுமே அவர்கள் இந்த உலகத்திலே வளமான செல்வ செழிப்பான ஆடம்பர வாழ்வை வாழ வாஞ்சிக்கவே மாட்டார்கள். மாறாக போதுமென்ற மனதோடு கூடிய வாழ்வே அவர்கள் வாழ்வதாகும். சாதாரண வாழ்வு நிலையிலே வாழ்கிற மக்கள் அவர்கள். குறைவுபட்ட நிலையிலேயும் அவர்கள் போதிக்கப்பட்ட மக்களாக வாழ்பவர்கள். தேவைகளின் மத்தியிலே தரித்திரராக கூட வாழவும் அஞ்சாதவர்கள். அதிலே ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ மறவாமல் செயல்படுபவர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மக்களாக தங்களுடைய எல்லா நிலைமையிலும் செயல்படும் மக்களாக வாழ்பவர்கள், சந்தோஷமாக வாழ்பவர்கள். இவைகளை காண்கின்ற கர்த்தர் இவர்களோடே வாழும் தேவனானவர் அமைதியாக இருப்பவர் அல்லவே அல்ல. அவர் செயல்படும் தேவன் அவர். ஆகவே தான் அவரே தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி அன்பின் அடியார்களின் எல்லா குறைவுகளை அப்படியே விட்டு விடாமல் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குகிறார். எத்தனை அற்புதமான தேவன் நமக்கு இருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் போதுமானவராக தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்மை வழிநடத்துகிறார். அத்தகைய வாழ்விலே நாம் வாழ கிருபை செய்வாராக. ஆமேன். God bless you.